ஒரு பயம் இருந்துச்சு.
உண்மையிலே சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் இவ்வளோ பெரிய வெற்றி வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லை, ஏன்னா படம் பார்த்தா எனக்கு படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு.
தண்ணி தம்மு
திரையுலகத்தில் பல பேரை வந்து ஆச்சரியப்படுத்தும்.
தெரிஞ்சிருந்தா நான் ஏன் தம்பி உங்க நான் ஜாலியாக இருந்திருப்பேன். சிரி
யாருமே நம்பலை. என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, நியூ ஃபேஸ் வச்சு எடுக்கிறீங்க, நீங்கள் இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங்ன்ட்டு.
இது ஒரு மிராக்கிள்,
ஆதியோட பவர் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்.
இதை வந்து எழுதி வச்சுக்கோ, இது இனிமேல் உனக்கு நடக்க வாய்ப்பு.
அந்த ரீச் வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு நான் கணிச்சேன்.
காட் ஃபாதர் அடிக்கடி சொல்றது காரணம்
நல்லா கிராண்டாக எடு, பார்க்குறவங்க ரசிக்கணும், அப்பதான் உனக்கும் ஃபியூச்சரு, படம் ஜெயிச்சாதான் அந்த படம் எடுத்த எனக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
என்ன, சூப்பர் தான், அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம், நமக்குன்னு ரெண்டு அடிமைங்க சிக்குவானுங்கடா. விட எங்கள் மேலே அதிகமான நம்பிக்கையை வச்சு நாங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். வணக்கம். இந்த படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து இன்னைக்கு சீக்கிரமாக டக்குன்னு வைப்போம் அப்படிங்கிறது காரணம் என்னென்னா வந்துட்டு நன்றி சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் இவ்வளோ பெரிய வெற்றி வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். இந்த படத்தில் வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் கொடுத்துருக்கோம், ஒரு க்ளீனான படம். இந்த படத்தில் வந்து யூத் மூவிங்கிறப்ப தண்ணி தம்மு டபுள் மீனிங் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து பண்ணுறோம். நிறைய பேர் அதுக்கு வந்து யூத் மூவினா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அண்ணன் கிட்ட சொன்னப்போ அண்ணன் க்ளீனாக சொன்னார், இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, யூத் மூவினா நீ யங்ஸ்டர்ஸ் பார்த்தா அது யூத் மூவி, ஃபேமிலிலாம் பார்த்தா ஃபேமிலி மூவி, மொத்தத்தில் ஒன்று மூவி மூவி தான், அதை யார் பார்க்குறாங்களோ அது டேர்ம்லாம் வச்சுக்கிறாங்க, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, மூவி is a movie, நல்லா எடு அப்படின்னாரு. ஸோ இதை எடுத்தோம். ஒரு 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 பயங்கர பயம் இருந்துச்சு. முன்னா நாள் நைட்லாம் பயங்கர படப்படப்பு. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நான் அப்படியே அண்ணா என்னன்னா நாளைக்கு என்னென்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் தம்பி உங்க நான் ஜாலியாக இருந்திருப்பேன், சிரிச்சுட்டே சொல்கிறாரு அண்ணன். ஸோ வந்துட்டு அவருக்கு டென்ஷன் இல்லையா, இல்லை நான் மட்டும்தான் உதறுதா? விக்கியை பார்த்தா விக்கி சிரிச்சுட்டே பேசுறாரு, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம் கட கட கடன்னு. ஏன்னா எல்லாருக்கும் இது ஃபர்ஸ்ட் படம், எல்லாருமே ஸ்க்ரீனில் வரோம், கிட்டத்தட்ட இந்த ஹோல் டீமே இத்தனை பேரும், ஏன்னா எல்லாருமே நியூ கமர்ஸு, மக்கள் வருவாங்களா தேட்டர் வந்து பார்ப்பாங்களான்னு பயங்கர பயம். ஆனால் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு கிட்டத்தட்ட ஆல் அக்ராஸ் எனக்கு எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் முருகானந்தம் அண்ணன் வந்து சொன்னப்போ தான் தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு நாங்கள் டுவெல் ஃபிஃப்டீனுக்கு ஏதோ அண்ணன் ஆஃபீஸ்க்கு வந்தோம். டுவெல் தேர்ட்டிக்கு அவர் வந்து எனக்கு மாலையெல்லாம் போட்டு படம் வெற்றி அப்படின்னாரு. அப்போ எனக்கு அது தெரியல, எனக்கு ஓ எல்லாம் எப்போ போல் பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லி நன்றிண்ணா நன்றிண்ணா. அப்போ சுந்தரண்ணா சொன்னார், இது ஒரு மிராக்கிள், இதை நீ இங்கே நோட் பண்ணிக்கோ, இதை வந்து எழுதி வச்சுக்கோ, இது இனிமேல் உனக்கு நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். அதை வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நன்றி. நல்ல பெரிய ரிலீஸு, எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணி இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சு. எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப கண்டென்ட்லாம் எதாவது யோசித்தேன், பட் எல்லா கண்டென்ட்டும் மறக்குது. அதனால் எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுறேன். முதல்ல என் மேலே நம்பிக்கை வச்ச சுந்தர்னா, என்னுடைய காட் ஃபாதர் அடிக்கடி சொல்கிறது காரணம் என்னென்னா, வெறும் சினிமா மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நிறைய இடத்துல முக்கியமாக வந்து நான் ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ் ஃபேஸ்னா அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சிரிச்சுட்டே ஓகே ஹிட்டானா சூப்பர் தான், அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் அப்படிங்கிறது ஆரம்பித்து படத்தில் கிளைமேக்ஸில் வந்து நமக்குன்னு ரெண்டு அடிமைங்க சிக்குவானுங்கடா அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ஸ்க்ரீனில் சுந்தர்னாவும் விஷால்னாவும் வந்தோடனே எல்லாரும் கைத்தட்டி கிளாப் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு ஃப்ரீ ப்ரொடியூசரே இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரேரு. நான் உங்களையே கலாய்ச்சிருக்கேன், நான் சிரிச்சுட்டே சொல்கிறப்ப சூப்பர் சூப்பர்னு கை தட்டிட்டே ஓகே அப்படின்னு சொல்லி படம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு எடுத்துக்கிறாரு. அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு வந்து அதுக்கு வந்து நன்றி. நீங்கள் இல்லைன்னா நீங்கள் நாங்கள் எங்கள் பசங்க நாங்கள் நம்பிக்கை வைக்கிறது வேற. ஏன்னா எங்களுக்கு இந்த படம் ஜெயிச்சா தோக்குது, நாங்கள் ஜாலியாக படம் எடுக்கிறோம்னு ஒரு ஃபீல். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ப்ரொடியூசராக நாங்கள் வச்சிருந்த நம்பிக்கை, எங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை விட எங்கள் மேலே அதிகமான நம்பிக்கையை வச்சு இந்த படம் ஜெயிக்கும்னு ஆரம்பத்துலேருந்தே பல பேர்கிட்ட நீங்கள் சவால் விடுறப்பெல்லாம் எனக்கு பக்கு பக்குங்க. நீங்கள் தைரியமாக வந்து இது பெரிய இது, இந்த படத்துக்கு ஓப்பனிங் மட்டும் நீங்கள் பாருங்க அப்படின்னு நீங்கள் நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு நாங்கள் நடுங்கிட்டு இருக்கேன், ஐயோ அவ்வளோலாம் இல்லையே, இவர் பாட்டுக்கு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காருன்னு. பட் இன்னைக்கு வந்து இது நடந்துருச்சு. அது வந்து எனக்கு அது அந்த அந்த திருப்தி மட்டும்தான். உங்கள் பேரை நான் எந்த வகையிலும் கெடுத்துடல, நீங்கள் மேலே வச்ச நம்பிக்கை நான் கெடுக்கலைங்கிற அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இந்த வெற்றியை தாண்டி அந்த நிம்மதி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்கள் எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை, ஒரு மூணாவது நாள்லேருந்து படம் பிக் ஆகும்னு முருகானந்தன் நான் சொன்னார். ஆனால் முதல் நாளே வந்து கால் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப என்னாலே நம்ப முடியல, ஏன் இவ்வளோ கூட்டம்னு. அதே மாதிரி இந்த ரெஸ்பான்ஸ் வீடியோலாம் எல்லாம் இன்ஸ்டாகிராம், ஸ்னாப் சாட் அது இது நெட்டில் தட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயுமே டைட்டில் கார்டு முதற்கொண்டு இந்த இதுலேருந்து எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க, கத்துறாங்க, அவங்க படமாக எடுத்து கொண்டாடுறாங்க. ஸோ மக்கள் எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை, ஓப்பனிங்க்கு இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி வரது வேற, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அந்த படத்துக்கு வரோன்னு சொல்லி வரது வேற. ஸோ அந்த நம்பிக்கையை எந்த வகையிலும் நாங்கள் கெடுக்கலைங்கிறது ஒரு சந்தோஷம். இதுக்கு நன்றி கடனா நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இந்த படத்தில் நல்லா படிங்க, படிப்பு தான் முக்கியம். நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தண்ணி சிகரெட்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி யூத்துக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வைக்கணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோளும், எங்களோட என்னோட எங்களோட ஐடியாலஜியும் அதுதான். ஸோ அதை வச்சிருந்தோம், அதை நல்லா ரிசீவ் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு இதுக்கு கைமாற வந்து தொடர்ந்து நான் படங்கள் பண்ணுற வரைக்கும் நல்ல படங்கள் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டி கொடுக்குற மாதிரி படங்கள் மட்டுமே பண்ணுவேன் அப்படின்னு இங்கேயே நான் வந்து உறுதியளிக்கிறேன். என்னுடைய படங்கள் தொடர்ந்து, ஏன்னா யூத் வந்து இன்னைக்கு யூத் அப்படின்னு சொன்னால் என்ன யூத்து சும்மா எது அப்படின்னு ஏதாவது டக்குன்னு எடுத்தெறிஞ்சிடாம இன்னைக்கு யூத் வந்து எவ்வளோ ஒரு பெரிய நிறைய மாற்றங்களுக்கு இன்னைக்கு இளைஞர்கள் காரணமாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இளைஞர்களை ஒரு இளைஞர் படம்னு சொல்லி நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறப்ப அவங்களோ அவங்களோட நம்பிக்கை நாங்கள் கெடுத்துடக்கூடாது. ஸோ அந்த வகையில் இந்த படம் நல்ல படமாக வந்துருச்சு. ஆனால் இனி நாங்கள் தொடர்ந்து பண்ண போகிற எல்லா படமும் அந்த பேரை காப்பாற்றும். ஒரு யூத் யூத்தோட மூவி அப்படின்னு சொன்னால் யூத்தும் வந்து பெருமைப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் நல்ல படங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை தொடர்ந்து நல்ல கருத்துக்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் மட்டுமே படங்களில் முடிஞ்ச அளவுக்கு பேசுவோம். நான் டைரக்ட் பண்ணுற படங்கள் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். மற்ற டைரக்ஷன் நான் இப்போ ஹீரோவா அண்ணன் வந்து நிறைய பேர் என்ன தம்பி அடுத்து ஹீரோவா இல்லை எப்படி அப்படின்னு கேட்டார். ஒருவேளை தெரில எனக்கு இன்னும் நான் இன்னும் அது எனக்கு இன்னும் இந்த படத்தோட இதுவே எனக்கு இன்னும் புரியல என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ நடித்தேன்னா டைரக்டர், பட் நான் டைரக்ட் பண்ணுற ஒரு படம்னா கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டியை கொடுக்குற படமாக மட்டும்தான் டைரக்ட் பண்ணுவேன்னு இங்கேயே நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு இன்றைக்கி அப்படி ஒரு வெற்றியை கொடுத்து எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கீங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் என்னை அடையாளப்படுத்தி காட்டினாலும் திருப்பியும் மக்கள் வந்து இன்டர்நெட்ல இருக்கிற மக்கள் என்னை வெளியே அடையாளப்படுத்தி காட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கிற இங்கே இருக்கிற ஊடகத்துறை என்னை திருப்பியும் வைட் ஸ்ப்ரெட்டாக மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸுக்கு அடையாளப்படுத்தி காட்டினீங்க. நீங்கள் நீங்கள் இல்லாமலும் நான் இல்லை, அந்த மக்கள் இல்லாமலும் நான் இல்லை. ஸோ இந்த இன்னைக்கு சொல்கிற இந்த வார்த்தையை நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்னு நான் நம்பிக்கை அளிக்கிறேன். அதோட மட்டும் இல்லாமல் எனக்கு ஆக்சுவலாக ரோல் ஆகுது, எனக்கு இப்படி ஆகவே ஆகாது. நான் எங்கே மைக்கு கொடுத்தாலும் ஜாலியாக அதை பேசிகிட்டே இருப்பேன். எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு சக்ஸஸ் மீட் மூணாவது நாள் வரப்போ நல்லா தான் வந்தேன், அண்ணன் கூட தான் வந்தேன். இங்கே வரைக்கும் என்ட்ரு ஆகிற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. பட் இப்போ ஏதோ ஒரு மாதிரி ரோலிங் ஆகுது. ஸோ அதனால் நான் பேசுகிறது வேஸ்ட்டு, எனக்கு கண்டென்ட்டே எல்லாம் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ இந்த படத்தில் வந்து இவங்க நான் இந்த ஒன்றே ஒன்று என்ன சொன்னேன்னா, இதோட இப்போ தான் ஒரு அஞ்சாறு நாள் பத்து நாள் இருக்கும் இந்த படம் வந்து இன்னைக்கு இத்தனை பேர் ஸ்டேஜில் உட்கா நிற்கிறாங்க. இந்த ஆக்டர்ஸ்லாம் எல்லாரையும் மேலே ஏற்றினேன், அசிஸ்டன்ட்ஸு ஆக்டர்ஸ்லாம் ஏற்றிட்டு இவங்க எல்லாரும் இன்னைக்கு புதுசாக இருக்கலாம், இன்னைக்கு வந்து இவங்க முகம் யாருக்குமே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இந்த படம் முடிஞ்சக்கப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருக்குங்கிற மாதிரி சொன்னேன். இன்னைக்கு அது நடந்துருச்சு. சுதாகரனான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. யா இவங்க எல்லாரையுமே ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. அதோ தம்பி கேரக்டருக்கு அப்படி அவர் அப்ளாஸு விசில் அடிக்கிறாங்க. ஷாராக்கு வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமாக தேட்டர் கொண்டாடுது. விக்னேஷ்காந்த் கிட்டத்தட்ட அதான் ஹீரோ விக்னேஷ்காந்த் தான் இல்லையா, நான் சொல்லக்கூடாது. ஸோ அதனால இந்த மாதிரி எல்லாரும் கொண்டாடுறாங்க. அந்த ஒரே ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பசங்க, ரொம்ப நல்ல பசங்க, எனக்கு பயங்கரமாக அண்ணன் அண்ணன் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால அவங்கள இந்த படத்தில் ஒரு ஒரே ஒரு சீனில் மட்டும் கொண்டு வந்தேன். அதுக்கு ஒரு அப்ளாஸ் வந்துச்சு பாருங்க. அங்கே தான் உண்மையில ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த பசங்க பெருசாக வருவாங்க, இப்படி ஓரமாக நிற்கக்கூடாது, மேலே வந்து உட்காரணும். மெட்ராஸ் சென்ட்ரல் கோபி சுதாகர் வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே இன்டர்நெட் ஸ்டார்ஸ். இத்தனை பேருக்கும் இன்னைக்கு முகங்கள். அண்ட் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். முக்கியமாக இதில் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு க்ரூ உள்ள கொண்டு வந்தோம். கீர்த்திவாசன் என்னோட சினிமாட்டோகிராஃபர் இன்னைக்கு வரல. ஆனால் சினிமாட்டோ இன்னொரு சினிமாட்டோகிராஃபர் பார்த்தீங்கன்னா யூகேனா சின்ன பையன் ஒருத்தர் இருக்கப்ப ஈகோ காட்டாமல் இது அன்னைக்கும் சொன்னது தான். இன்னைக்கு அந்த வெற்றி எல்லாம் கேமரா சினிமாட்டோகிராஃபி சூப்பர் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை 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 எல்லாம் அவனோட இதுதான் அப்படின்னு அந்த அந்த ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த மென்டாலிட்டிக்கே உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. Thanks for the positive energy. And இந்த படத்தில் இருக்க எல்லாரும் ஒரு ஒரு வார்த்தையை நீங்கள் எல்லாருமே, ஏன்னா இந்த ஒரு இந்த வெற்றி வந்து என்னோட வெற்றி இல்லை, இது நம்ம எல்லாத்தோட வெற்றி. அதனால் எல்லாருமே ஒரு ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அதுதான் கரெக்டாக ஆப்டாக இருக்கும். அது மட்டுமின்றி கடைசியாக மக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு மக்கள் மக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு என்னை தொடர்ந்து விக்கியில் ஆரம்பித்து தொடர்ந்து லைனாக ஒவ்வொருத்தராக வந்து இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸை ஒரு ஒன் மினிட் ஷேர் பண்ணிட்டு, முக்கியமாக டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வரவே மாட்டாங்க தம்பின்னாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் முதல்ல வந்து உட்காந்துருந்தாரு. ஸோ அவரும் கண்டிப்பாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
அது அதான் ஒரு விஷயம் விட்டேன் நான். ஆக்சுவலாக அந்த படம் நாங்கள் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு இரநூத்தி ஐம்பது ஸ்க்ரீன் பக்கமாக ஆரம்பித்தோம். ஷோஸ் அதுக்குன்னு ஒரு கணக்கு இருந்துச்சு. இப்போ அது அப்படியே வந்து இந்த மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. Not only Tamil Nadu, overseas முதற்கொண்டு எல்லா இடத்துலையும், பெங்களூர் ஆகட்டும், எவ்ரிவேர். ஆக்சுவலாக போன வாரம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல. இந்த வாரம் அவங்க அழைச்சி கூப்பிட்றாங்க நிறைய தேட்டர்ஸோட. ஸோ அந்த படத்தோட ஒரு உண்மையான வெற்றி, ஒரு சினிமாவோட வெற்றிங்கிறது இதுதான்ட்டு எனக்கு தோணுச்சு. I want to share it. Thank you.
ஸோ அது தொடர்ந்து தொடர்ந்து எல்லா படத்தில் நடித்த தொழில்நுட்ப கலைஞர்கள் மற்றும் நடிகர்கள் எல்லாருமே வந்து ஒரு சில ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன் மினிட், அது நிறைய பேர் இங்கே கண்டிஷனோட வந்திருக்காங்க. அண்ணே அண்ணே தயவு செஞ்சு ஸ்டேஜில் ஏற்றிடாதீங்கன்னு. இல்லை, இந்த வெற்றி வந்து எல்லாரும் உங்களுடைய வெற்றி. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை இங்கே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். தப்பாக நினச்சிக்காதீங்க, மேலே கூப்பிட்டு மாட்டி விட்றேன் அப்படின்னு. கண்டிப்பாக இது எல்லாருக்கும், இது நிறைய பேர் பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கும் தெரியணும். ஸோ வந்துட்டு உங்களோட வெற்றி இங்கே நீங்கள் பகிர்ந்துக்கலாம். நன்றி. என் கூட தொடர்ந்து என் கூட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஊடகத்துறையினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் மக்களுக்கு என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் பத்திரிகை மீடியா சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப ஒரு டென்ஷனோட இதே இடத்துல வந்து ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ் மீட்டில் அவங்களை எல்லாம் சந்தித்தோம். எல்லாருமே ஒரு பயம் இருந்துச்சு யாருக்கு, இவங்களுக்கெல்லாம். ஆனால் எனக்கு அந்த கொஞ்சம் பயம் இல்லை. ஏன்னா படம் பார்த்தா எனக்கு படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் வந்து இந்த பதினாறு வயது நிலையில் கமல் சார்கிட்ட ஸ்ரீதேவி சொல்லுவாங்க, ஏன்னா எல்லாம் ஒன்று கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்றாங்களா, எங்கே சொல்கிறாங்க, நான் ஒருத்தர் தான் கோபாலகிருஷ்ணன் சொல்லிருக்கேன், எல்லாம் சப்பானி சப்பானின்னு சொல்கிறாங்கன்ட்டு. அந்த மாதிரி நான் அந்த படம் ஆரம்பிக்கும் போது இண்டஸ்ட்ரியில் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தேன். அந்த இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற வியாபாரத்தில் இருக்கும் பெரும்புள்ளிகள் நிறையா பேர்கிட்ட வந்து நான் அந்த படத்தை பற்றி பேசும்போது இந்த படத்தோட ஓப்பனிங் வந்து திரையுலகத்தில் பல பேரை வந்து ஆச்சரியப்படுத்தும், ஏன் சில பேருக்கு அதிர்ச்சியை கூட கொடுக்கும், அவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்கும் பாருங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். யாருமே நம்பலை, என்ன சார் நீங்கள் சொல்கிறீங்க, நியூ ஃபேஸ் வச்சு எடுக்கிறீங்க, நீங்கள் இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங்ன்ட்டு. பட் நான் அதில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன். ஏன்னா ஆதியோட பவர் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும் முதல்ல இருந்தேன். ஏன்னா ஒரு தடவை நானும் ஆதியும் ஒரு காலேஜுக்கு போகிறோம். ஆக்சுவலாக பிரின்ஸிபாலை பார்க்க போயிருந்தோம், ஒரு காலேஜ் ஷூட்டிங் பர்மிஷன் விஷயமா. அந்த காலேஜுக்குள்ளே போகும்போது நாங்கள் நேராக பிரின்ஸிபல் ரூம்கிட்ட போயிட்டோம். அட்மிஷனுக்காக பேரண்ட்ஸ்லாம் உட்காந்துருந்தாங்க, ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க கொஞ்சம் பேர், அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இருந்தாங்க, எல்லாம் ஒரு மிடில் ஏஜில் தாண்டினவங்க. உள்ளே போகும்போது எல்லோரும் நானும் ஆதியும் போகிறத பார்த்தோன்னு என்னையை பார்த்தோன்னு எல்லாம் ஓடி வந்து என் கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்போ நான் ஒரு பந்தாவை திரும்பி ஆதியை பார்த்து ஒரு லுக் விட்டேன், எப்படி பவர் அப்படிங்கிற மாதிரி. இவன் ஆதி சும்மா நின்னுட்டு இருந்தார். அப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே போய் பிரின்ஸிபல் பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். அதுக்குள்ளே நாங்கள் வந்த செய்தி கேட்டு ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து அசம்பிள் ஆகிட்டாங்க. இப்போ அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆதியை சுற்றிக்கிட்டாங்க. ஒருத்தர் கூட என் பக்கம் திரும்பி பார்க்கல. இப்போ அதே லுக் வந்து ஆதி திருப்பி என்ன விட்டாப்புல, இப்போ எப்படி அப்படின்ட்டு. ஸோ அப்படி ஆதியோட வளர்ச்சியில் வந்து நான் ஆரம்பத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஆதிக்கு இருக்கிற இளைஞர்கள் மேலே வந்து ஆதி இது இளைஞர்களுக்கு ஆதி மேலே இருக்கிற அந்த ஈர்ப்பு, அது வந்து அவரோட பாடலாகட்டும், இல்லை தமிழ் மேலே அவர் கொண்ட பற்றாகட்டும், இல்லை அந்த ஜல்லிக்கட்டு இஷ்யூவாகட்டும், எல்லா விஷயத்துலையும் எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு தனி மனுஷனாக, தனி பையன், ஒரு சின்ன பையனாக தனியாக கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்து அவர் ஜெயிச்ச கதையாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ரீச் ஆயிருந்துச்சு. குறிப்பாக இளைஞர்கள்ட்ட அந்த ரீச் வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும்னு நான் கணிச்சேன்.
அது போக ஆதியோட திறமை மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு, இந்த ஸ்கிரிப்ட் மேலே. அப்புறம் இந்த படத்தை எடுக்க எனக்கு மெயினாக தோன்றுன ஆதி, இந்த படத்தில் ஆதி அண்ட் ஜீவா பண்ண அந்த ஹிப்ஹாப் தமிழர்களோட பாடல்கள். ஏன்னா அந்த படத்தோட கதை கேட்கறதுக்கு முன்னாடி நான் கேட்டு எனக்கு ஓகே பண்ண பாடல்கள் தான் அந்த படத்தில் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த படத்தோட வெற்றி மேலே எனக்கு ரொம்ப உறுதியான நம்பிக்கை இருந்துச்சு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷனில் எங்கேயுமே நான் வந்து ஆதியை கண்ட்ரோல் பண்ணல. இன்ஃபேக்ட் வந்து நான் திட்டிகிட்டு இருந்தேன், டேய் இன்னும் செலவு பண்ணி நல்லா எடு, கிராண்டியராக எடுக்கணும், கிராண்டியராக எடுக்கணும். நான் ஆதி நான் பண்ணுறதுனால வந்து என்னடா இவர் நம்மளை நம்பி படம் மாட்டாரு, கொஞ்சம் மிச்சம் பண்ணி எடுப்போன்ட்டு ரொம்ப சுருக்கி சுருக்கி கஷ்டப்பட்டு எடுத்தாப்புல. அது பண்ணாத ஆதி, அல்டிமேட்டாக படத்தோட குவாலிட்டி தான் முக்கியம். நல்லா கிராண்டாக எடு, பார்க்குறவங்க ரசிக்கணும், அப்போ தான் உனக்கு ஃபியூச்சரு. படம் ஜெயிச்சாதான் அந்த படம் எடுத்த எனக்கு பிரயோஜனமாக இருக்கும். நல்லா நல்லா எடுங்க நல்லா எடுங்கன்னு சொன்னேன். ப்ராடக்ட் ரொம்ப ஒரு அருமையாக ஆதி ஃபைனலாக கொடுத்துருந்தாரு. படம் ஜெயிக்கும்னு நினச்சேன். ஏன்னா நான் வந்து என்னோடய பிஸ்னஸ் அந்த பெருந்தலைகள்கிட்ட எல்லாம் பேசும்போது கூட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, சிட்டியில் எல்லாத்துலேயும் சூப்பர் ஹிட் ஆகும் இந்த படத்தோட ஓப்பனிங். கீழே எப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த சிட்டினா கோயம்புத்தூர் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, இந்த மாதிரி சிட்டிலெல்லாம் அந்த படம் பிரமாதமாக போகும், பிரமாதமான ஓப்பனிங் இருக்கும். கீழே பற்றி எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் என்னுடைய கணிப்பை மீறி இந்த படம் வந்து ஏபிசி சென்டரில் எக்ஸ் ஒய் ஜட் சென்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் சக்கப்போடு போட்டுட்ருக்கு, பிளாக்ல டிக்கெட் வித்துட்ருக்கு. படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட் என்னோட இத்தனை வருஷம் கேரியரில் நான் வந்து இருபது வருஷம் வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு டைரக்டராக இருக்கேன், ப்ரொடியூசராக இருக்கேன், டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கேன். படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து மாலை போட்டு பொக்கே கொடுத்து ஸ்வீட் கொடுத்த முதல் படம் இதுதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய வெற்றியை ஈட்டி கொடுத்த படம். நிறைய காம்படிஷன் கூட வந்துச்சு. எல்லாத்தோட பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒரு சந்தோஷ சந்தோஷமான விஷயம், நானும் வந்து விக்ரம் வேதா தயாரிப்பாளர் சசிகாந்த் கூட பேசிக்கிட்டோம். அது போக நிறைய தயாரிப்பாளர்கள் ஃபோன் பண்ணி அவங்களோட சந்தோஷத்தை சொன்னாங்க. அதாவது ஒரு நாலு அஞ்சாறு வாரம் in fact in fact after Baahubali தியேட்டருக்கு ஆளுகள் யாரும் வர்றதில்லை. எஸ்பெஷலி ஆஃப்டர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா டேக்ஸஸ் பிரச்சனை, நடுவில் தேட்டருக்கெல்லாம் ஸ்ட்ரைக் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தேட்டரில் வர ஆடியன்ஸோட கணக்கு பார்த்தா ரெண்டு டபுள் டிஜிட்டை தாங்கல தாண்டல. இது இத்தனைங்க புது படத்துக்கு கூட சில சமயம் சிங்கிள் டிஜிட் கூட வரல. நிறைய இடத்துல ஷோக்கள் கேன்சல் ஆச்சு. ஸோ ஒரு மித்து மாதிரி பரவிருச்சு, இனிமேல் சினிமா வந்து யார் தே தேட்டருக்குலாம் வர தயாராக இல்லை, சினிமா அழிஞ்சிருச்சு, தேட்டருக்கு வர மக்கள் வர பழக்கத்தை மறந்துட்டாங்க மாதிரிலாம் இருந்தபோது ஒரு நல்ல அறிகுறியாக இந்த ரெண்டு படம் Meesaya Murukku, நான் வேற விக்ரம தான் சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா வந்து வழக்கமாக இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் ஓடுச்சுன்னா இன்னொருத்தங்க படம் ஓடினா நமக்குலாம் பொறாமையாக இருக்கும். முதல் தடவையாக இந்த ரெண்டு படத்தோட வெற்றி வந்து இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா people are back to the theatres. எல்லா தேட்டர்லையும் ஜே ஜேன்னு கூட்டம், கேன்டீனில் கூட்டம், சைக்கிள் இதில் கூட்டம் போது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்னுடைய கணிப்பு சிட்டியில் அந்த படம் வெற்றி பெறுங்கிறத நினச்சேன். அந்த கணிப்பெல்லாம் தாண்டி பட்டி தொட்டியெல்லாம் வெற்றி பெற்றிருக்கு. ஆக்சுவலாக நான் டைரக்ட் பண்ண படத்தில் வந்து உள்ளத்தே லீத்தா படத்தை வந்து ஒரு கல்ட் மூவிம்பாங்க, என்னைக்கும் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு படம். One of the top super hit movies, best மூவிஸாக எனக்கு சொல்ல தெரியாது, பட் ஒரு கல்ட் மூவியாக வந்து பல பேர் நினைவில் இன்றும் இருக்கக்கூடிய ஒரு படமாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி என் தயாரிப்பில் நான் இதுக்கு முன்னாடி எவ்வளோ வெற்றி படம் கொடுத்துருந்தாலும் அதுக்கெல்லாம் ஒரு சிகரம் வச்ச மாதிரி இந்த Meesaya Murukku படம் வந்திருக்கு. இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு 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 புதுசாக ஒரு இளைஞன் வந்து அவரே நடித்து யார்கிட்டையும் உதவி இயக்குனராக இல்லாமல் அவரே டைரக்ட் பண்ணி ஒரு படம் பண்ணி அது வந்து இன்னைக்கு ஒரு கல்ட் மூவியாக ரிலீஸ் ஆன மூணாவது நாளே வந்து இதுக்கு வந்து ஒரு கல்ட் மூவிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிடைச்சிருக்குன்னா அது அந்த அச்சீவ்மெண்ட் சாதாரண விஷயம் இல்லை. ஆதிக்கும் ஆதியோட டீம் எல்லாருக்கும் எனது வாழ்த்துக்கள். ஒரு இளைஞர் பட்டாளம், இந்த பட்டாளத்தில் நானும் சேர்ந்து தான் கொஞ்சம் வயசானவங்க மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் ஆல் the best. சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நடித்த ஒரு ஒரு சீன் வர்ற கேரக்டர் வந்து ஆர்டிஸ்ட் முதற்கொண்டு ஃபுல் லென்த் வர பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்கும் கிளாப்ஸு. நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலலாம் போனாங்க, வீட்டில் போய் ஒரே என்ன திட்டு, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, ஒரு டைலாக் கேட்க மாட்டேங்குதுன்ட்டு. என்னென்னா படம் ஆரம்பிச்சது எண்டு வரைக்கும் எல்லாம் கை தட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றிகள் வந்து எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த என்டையர் டீமுக்கும் வந்து என்றென்றைக்கும் தொடரணும். இந்த வெற்றிக்கு முழு முதல் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதி தான். நாங்கள்லாம் அந்த சப்போர்ட்டிங் காஸ்ட். அதனால் ஆதிக்கு எனது வாழ்த்துக்கள். இவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்ததுக்கு எனது நன்றி. இன்னும் பல வெற்றிகளை கொடுக்க எனது வாழ்த்துக்கள். உங்கள் ஒத்துழைப்பு அனைவருக்கும் நன்றி. கொடுத்த கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த மாதிரி என்னென்னைக்கும் உங்கள் பத்திரிகை மீடியா சகோதரர்கள் நண்பர்கள் அனைவரோட ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நன்றி.
இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னா, இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் டன்கிர்க் அப்படிங்கிற இடம் பிரான்ஸ்ல இருக்கு. அந்த இடத்துல பிரெஞ்சு படை வீரர்களும் பிரிட்டிஷ் படை வீரர்களும் மாட்டிப்பாங்க. ஏறத்தாழ நாலு லட்சம் பேர் இருப்பாங்க. இவங்களை வந்து ஜெர்மனி